வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் பிரபாகரனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த தமிழ் எம்பிக்கள்.
ஆழக்கடலெங்கும் சோழ மகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று.
தமிழர் தாயகத்தில் விடுதலை புலிகள் தலைவரின் எழுபத்தி ஓராவது பிறந்த தினம் கேக் வெட்டி கொண்டாட்டம். மாவீரர் துயிலும் இல்லங்களில் பாதுகாப்பு படையினர் அடாவடி. சட்டத்தரணி சுகாஸ் பக்கீர் அறிவிப்பு. வடக்கு மாகாணத்தில் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் திகதிகளில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு. அவதானமாக இருக்குமாறு பேராசிரியர் கோரிக்கை. கனமழை காரணமாக கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியது. வீதிகளை மேவி பாயும் மழை வெள்ளம். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மக்கள் மிகவும் அவதானமாக செயல்படுமாறு மருத்துவர்கள் கோரிக்கை. சீரற்ற வானிலை காரணமாக மருத்துவ உதவிகள் கிடைப்பதற்கு தாமதம் ஏற்படலாம் என எச்சரிக்கை. தமிழர் தாயகமெங்கும் இன்று மாவீரர் நாள் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற உள்ள நிலையில் கெடுபிடி சம்பவங்கள் பதிவு. சுன்னாகம் போலீஸ் பிரிவில் நூறு போதை மாத்திரைகளுடன் யுவதியொருவர் கைது. நாவாந்துறை பகுதியில் ஐஸ் போதைப் பொருளில் ஐந்து பேர் கைது.
தமிழர் தாயகத்தில் விடுதலை புலிகள் தலைவரின் எழுபத்தி ஓராவது பிறந்த தின நிகழ்வு நேற்று சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் வெடிகொளுத்தி கேக் வெட்டி பிறந்த தினம் கொண்டாடப்பட்டுள்ளது. அதே சமயம் முல்லைத்தீவு விஸ்வமடு பகுதியில் தலைவர் பிரபாகரனின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டுள்ளது. நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள் பிறந்த நாள் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு அந்த என்னுடைய இந்த கேள்விக்குரிய பதிலை சொல்லலுமா சார்?
இன்றைக்கு ஈழத்தமிழ் தேசத்துடைய தேசிய தலைவர் மட்டுமல்ல, உலகத்தமிழருடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய எழுபத்தி ஓராவது ஆண்டு பிறந்த தினம்.
ஆழக்கடலெங்கும் சோழ மகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று, தமிழீழ கடலெங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் இன்று, காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது ஆடு. தமிழ் இனத்தின் தேசிய தலைவனது ஆட்சியை வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பரப்பில் வாழ்ந்த தமிழ் மக்கள் இவ்வாறாகத்தான் கொண்டாடினார்கள்.
தமிழர் தாயகமெங்கும் இன்று மாவீரர் நாள் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறவுள்ள நிலையில் சில கெடுபிடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் சின்னங்கள், லட்சணைகள் பயன்படுத்தப்படாமல் உயிரிழந்தவர்களை நினைவு கூற முடியும் என அரசாங்கம் அறிவித்திருந்த போதும் அதற்கு எதிராக சில மாவீரர் நாள் அஞ்சலி நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறிப்பாக மல்லாகம் சந்தி பகுதியில் மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் இலத்திரனியல் உபகரணத்தில் பாடல் ஒலிக்கவிடப்பட்டுள்ளது. அவ்விடத்திற்கு வந்த தெல்லிப்பளை போலீசார் குறித்த உபகரணத்தை கைப்பற்றி வழக்கு சான்று பொருளாக இலக்க வைத்துள்ளனர். தமிழர் தாயகம் எங்கும் மாவீரர் நாள் அஞ்சலி நிகழ்வுகள் இன்று நடைபெறவுள்ள நிலையில் சில துயிலுமில்லங்களில் பாதுகாப்பு படையினரின் அச்சுறுத்தல்கள் மற்றும் கெடுபிடிகள் அதிகரித்துள்ளதாக சட்டத்தரணி சுகாஸ் தெரிவித்துள்ளார்.
மாவீரர் நாளை அமைதியான முறையில் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்ற சாதாரண பொதுமக்கள் இராணுவ புலனாய்வாளர்களாலும் போலீசாராலும் இராணுவத்தினராலும் அச்சுறுத்தப்படுவதாகவும் தகவல்களை பெறுவதற்காக வெருட்டுவதாகவும் எங்களுக்கு தொடர்ச்சியாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டு வருகின்றன. முல்லைத்தீவிலே மணலாறு பிரதேசத்திலே காட்டுப்பகுதிக்குள் இருக்கின்ற துயிலுமில்லத்திலே மாவீரர்களை அனுஷ்டித்துக் கொண்டிருந்த தமிழ் தேசிய பற்றாளர்கள் இராணுவத்தினரால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதைவிட பல்வேறு பிரதேசங்களிலும் போலீசாரும் இராணுவ முகவர்களும் புலனாய்வு பிரிவினரும் சாதாரண மக்களை அச்சுறுத்தி யார் உங்களுக்கு செய்ய அனுமதி தந்தது, ஏன் செய்கின்றீர்கள் என்று அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஜேவிபி என்பிபி அரசாங்கம் இலங்கை மட்டத்திலே பாராளுமன்றத்திலும் சர்வதேச நாடுகளுக்கும் தாங்கள் நல்லிணக்கத்துக்காக இறந்தவர்களை நினைவு கூற அனுமதி வழங்கிவிட்டதாக ஒரு பெயர் பலகையை அறிவித்துவிட்டு களத்திலே தங்களுடைய முகவர்களான இராணுவத்தினரையும் போலீசாரையும் புலனாய்வு பிரிவினரையும் வைத்து எமது மக்களை அடக்குகின்ற வளமையான ஏற்கனவே இருந்த அரசாங்கங்களினுடைய சித்து விளையாட்டை ஆரம்பித்திருக்கிறார்கள்.
வடக்கு மாகாணத்தில் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் திகதிகளில் மிக கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் மிக வேகமான காற்று வீசுகை ஏற்கனவே தொடங்கியுள்ளது. இது எதிர்வரும் முப்பதாம் திகதி வரை தொடரும்.
வடக்கு மாகாணத்தில் தற்போது வீச தொடங்கியுள்ளது. இது எதிர்வரும் முதலாம் திகதி வரை தொடரும். கிழக்கு மாகாணத்திற்கு எதிர்வரும் மூன்று நாட்களும் மிக கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதால் தாழ்நில பகுதி மற்றும் வெள்ள அனர்த்த வாய்ப்புள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் காற்றுடன் பெய்து வரும் அடைமழை காரணமாக மட்டக்களப்பு நகரத்தில் பல இடங்களில் மரம் விழுந்து போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பல இடங்களில் வெள்ளத்தினால் வீதிகள் மூழ்கியுள்ளன. அத்துடன் திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயல பிரிவுக்குட்பட்ட முள்ளியப்புத்தானி பாலிகா வித்தியாலயத்துக்கு செல்லும் வீதியானது கனமழை காரணமாக மூழ்கியுள்ளது. மேலும் மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இறால் பாலத்தை ஊடறுத்து வெள்ள நீர் பாய்ந்து செல்கின்றது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மக்கள் அசாதாரண காலநிலை மாற்றம் காரணமாக ஏற்படக்கூடிய நோய் நிலைமைகளை குறைத்து அவதானமாக இருக்குமாறு நெடுந்தீவு வைத்திய அதிகாரி அறிவுறுத்தியுள்ளார். நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலையில் இருந்து கடல் வழியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக நோயாளர்களை இடமாற்றீடு செய்ய முடியாத நிலை காலநிலை மாற்றம் காரணமாக தொடர்வதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளதாக நெடுந்தீவு வைத்திய அதிகாரி தெரிவித்துள்ளார். எனவே நெடுந்தீவு மக்கள் அனைவரும் விபத்துகள், பாம்புக்கடி மற்றும் தவிர்க்கக்கூடிய நோய் நிலைகளை குறைத்து வீடுகளில் அவதானமாக இருக்குமாறு நெடுந்தீவு வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சபாபதி பிள்ளை வீதி பகுதியில் நூறு போதை மாத்திரைகளுடன் யுவதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீஸ் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் யாழ்ப்பாணம் நாவாந்துறை பகுதியில் வைத்த ஐந்து சந்தேக நபர்கள் இரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து இருநூற்றி தொண்ணூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெவ்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்ட ஏழு பேர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த பத்து நாட்களுக்குள் போதை பழக்கத்திற்கு அடிமையான எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மருத்துவ சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் ஏழு பேர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை ஏழு பேர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர்.
நாட்டில் பல பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சை இரண்டு நாட்களுக்கு இடம்பெறாது என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியானகே விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று நவம்பர் இருபத்தி ஏழு மற்றும் நாளை நவம்பர் இருபத்தி எட்டு ஆகிய இரு தினங்களிலும் பரீட்சை நடைபெறாது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் புதிய பரீட்சை தேதிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.